மனம் வீசிக் கொண்டிருக்கும் இன்றைய மண் வாசனையில் களனி பல்கலைக்கழகத்திலிருந்து நாங்கள் பொங்கல் நிகழ்ச்சியை உங்களுக்காக வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். இன்னும் இந்த நிகழ்ச்சியை சிறப்பிக்க நாங்கள் சிறப்பு நேர்காணலோடு இணைந்து கொள்ளப் போகின்றோம். இன்றைய இளம் தலைமுறை பல நவீன விடயங்களை கற்றுக்கொண்டிருந்தாலும் எங்களுடைய பாரம்பரியத்தை அவர்கள் எப்படி கடைபிடிக்கின்றார்கள், அவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய தலைமுறைக்கு இந்த தாற்பயங்களை அவர்கள் எப்படி கொண்டு போய் சேர்க்க போகின்றார்கள் என்று குறித்துதான் நாங்கள் இந்த சிறப்பு நேர்காணலினூடாக கலந்துரையாட போகின்றோம். இன்று எம்மோடு இணைந்திருக்கின்றார் விரிவுரையாளர் கணினி மற்றும் தொழில்நுட்பம் களனி பல்கலைக்கழகம் திரு செல்வராஜா கேசவன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தைப்பொங்கல் வாழ்த்துக்களோடு உங்களை நாங்கள் சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றோம்.
உங்களுக்கும் வசந்த டிவி இருக்கின்ற அனைத்து நேயர்களுக்கும் எனது தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
கண்டிப்பாக நீங்கள் ஒரு விரிவுரையாளராக இருக்கின்றீர்கள், குறிப்பாக இளம் விரிவுரையாளர். இன்றைய தலைமுறை சார்ந்து பல விடயங்களை நாங்கள் இந்த சிறப்பு நேர்காணலூடாக கலந்துரையாட போகின்றோம். பண்டிகை என்பது எங்களுடைய பாரம்பரியத்திற்கு மிக முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. குறிப்பாக பொங்கல் எங்களுடைய மிக முக்கியமான பெருமை வாய்ந்த பண்டிகையாக காணப்படுகின்றது. இன்றைய தலைமுறை இந்த பண்டிகையை எவ்வாறு பார்க்கின்றார்கள் என்பது குறித்து நீங்கள் கூற முடியுமா?
90s kit வந்து கூடுதலாக தொழில்நுட்பத்தோட பழக்கப்பட்ட இருந்தாலும் பழமையை கொஞ்சம் விரும்பக்கூடிய ஆட்களாக தான் இருக்கிறோம். அதால் என்னதான் பொங்கல் வந்து முற்றத்திலேருந்து அடுப்பங்கரைக்கு போனா கூடி நாங்கள் அதை இன்னும் விருப்பமாக செய்கிறதுல ஆர்வம் காட்டுறோம். கடைசி பொங்கலுக்காவது நாங்கள் பாரம்பரிய ஆடையை அணிஞ்சு கொண்டு வாரோம். பெண்களுக்கு சேலை அழகு, ஆண்களுக்கு வேட்டி கம்பீரம் என்ற எண்ணம் எங்களுக்குள்ள இருக்கிறதுன்றதை மறக்க முடியாது. அதே வேளையில தொழில்நுட்பம் மாறுறதுக்கு ஏற்ற மாதிரி, நவீன காலத்துக்கு ஏற்ற மாதிரி எங்களோட பண்டிகை கொண்டாட்டங்கள்ல சில சில மாற்றங்களும் வந்து கொண்டு தான் இருக்கு. அதை தவிர்க்க முடியாது. இப்போ குறிப்பா அடுக்குமாடி குடியிருப்புல இருக்கிறார்கள் வந்து பொதுவான முற்றம் இருக்கிறபடியால அவங்கள ஒன்றா சேர்ந்து முற்றத்துல கொண்டாடணும். இல்லாட்டி அவைகள் வீட்டுக்குள்ளதான் அதை செய்ய வேண்டி வரும். அப்ப காலத்துக்கு ஏற்ற மாதிரி மரபுகளும் மாறும் தானே. அப்ப பண்டிகை என்னதான் மாற்றமடைஞ்சாலும் அதை கொண்டாடணும்ன்றதுல நாங்க ஆர்வமா தீர்மானமா தான் இருக்கு.
என்னதான் முற்றத்திலிருந்து அடுப்பங்கரைக்கு சென்றிருந்தாலும் உங்களுடைய சிறு வயது பொங்கலுக்கும் இன்றைய கால பொங்கலுக்கும் நிறைய வித்தியாசங்கள் நிச்சயமா காணப்படும். எப்படியான வித்தியாசங்களை நீங்க பாக்குறீங்க?
நான் சிறு வயதுல அதிகமாக சிறுவர்களா இருக்கிறபடியால நாங்க நேரம் பிந்தி தான் எழும்புவோம். ஆனாலும் வீட்டுல சின்ன சின்ன உதவிகளை செய்யக்கூடியதாக இருக்கு. குறிப்பா தோரணம் பின்னுறது, மாவில ஆயிறது, அப்பா கரும்பை வெட்டி கொண்டு வந்து நடைக்குள்ள சுத்தி கட்டுறது, அப்படி சின்ன சின்ன உதவிகள், அம்மாக்கு கோலத்துக்கு அரிசிமா கொண்டு போய் கொடுக்குறது, அப்படியான இதுகள். ஓரளவு வளர்ந்த பிறகு வந்து கூடுதலா எல்லா இதுகளையும் உதவி செய்யக்கூடியதா இருந்தது. நாங்க இப்ப வரைக்கும் முற்றத்துல தான் எங்களோட பொங்கலை கொண்டாடி கொண்டிருக்கோம். மாற்றங்கள் என்று பார்க்கல வந்து முதல்ல மண்பானையை கூடுதலா நாங்க பாவிச்சிருந்தா கூடி இப்ப காலத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் அலுமினிய பாத்திரத்துக்கு மாறி இருக்கோம். அப்படி சின்ன சின்ன மாற்றங்கள் தான் இருக்கே தவிர மற்றபடி பாரம்பரியம் மாறாமத்தான் இன்னும் கொண்டாடிக்கொண்டு கால மாற்றத்துக்கு ஏற்ப இந்த ஆடைகளும் மாறிக்கொண்டு தான் வருது. இப்ப நாங்க ஒரு வேலைக்கு போய்க்கலையோ படிக்க போய்க்கலையோ வந்து எங்களோட கலாச்சார ஆடைகளை அணிகிறது அந்த அளவுக்கு வசதியா இருக்காது. குறைஞ்ச அளவு பெண்களுக்கு நிச்சயமா வசதியா இருக்காது சேலை அணியக்கல.
<laughs> சரி.
ஆனா இப்படியான பாரம்பரிய நிகழ்வுல சுத்தி பாத்தீங்கன்னாலே எங்களோட மாணவிகள் எல்லாருமே வந்து மாணவர்கள் மாணவிகள் எல்லாருமே வந்து பாரம்பரிய ஆடையோட தான் வந்திருக்காங்க.
சரி.
குறைஞ்சது புகைப்படங்கள் எடுக்கிறதுக்காவது அவங்க பாரம்பரிய ஆடையை இன்னும் கைவிடாம இருக்கிறாங்க.
பொங்கல் பண்டிகை எடுத்துக்கொண்டால் உழவர் திருநாளாக காணப்படுகின்றது. இன்று விவசாயம் அழிந்து வருவதென்று ஒரு பக்கமாக பேசப்பட்டாலும் விவசாயத்தின் முக்கியத்துவத்தை பேசக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதற்கு மிக பெரும் ஆதாரமாக இந்த பொங்கல் பண்டிகை என்பது வருடம் தோறும் நாங்கள் சிறப்பிக்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. பல கதைகள் சொல்லப்படுகின்றன, பொங்கலுக்கும் பல தாற்பயங்கள் காணப்படுகின்றன. இந்த தாற்பயங்களை உணர்ந்து இன்றைய இளம் தலைமுறை இந்த பண்டிகையை கொண்டாடுகின்றார்களா?
அநேகமான ஆட்களுக்கு வந்து அந்த புரிதல் கொஞ்சம் குறைவா இருக்கலாம். ஆனா அவர்களுக்கு அடிப்படை காரணம் என்னன்னு தெரியும். இந்த உழவின் மகத்துவம், அதுக்காகத்தான் அதை பெருமைப்படுத்துறதுக்காகத்தான் இந்த பொங்கல் பண்டிகை என்றது அவர்களுக்கு நிச்சயமா தெரியும். அதனால வந்து அவங்க அந்த முகத்துவத்தை கொஞ்சம் முக்கியத்துவத்தை கொஞ்சம் உணர்ந்து தான் இருக்கிறாங்க. ஆனா இன்னும் அதை நாங்க கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு இந்த பண்டிகை உதவும் என்று நான் நினைக்கிறேன்.
நிச்சயமாக அவர்களுக்கு ஏதோ ஒரு வகையான புரிதல் என்பது காணப்படத்தான் செய்கின்றது. அதுவே ஒரு ஆரோக்கியமான விடயமாகத்தான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எங்களுடைய பண்டிகைகளை எடுத்துக்கொண்டால் அடுத்த மிக பெரும் அம்சமாக உணவு என்பது முக்கியத்துவம் பெறுகின்றது. இன்றைய காலகட்டத்தில் நாங்கள் துரித உணவிற்கு அதிகமாக பழக்கமாகிவிட்டோம். எப்படியான பண்டிகைகளாக இருந்தாலும் கடையில் எதையாவது வாங்கி சாப்பிட்டால்தான் அது வந்து எங்களுக்கு ஒரு திருப்தி கொடுக்கக்கூடிய ஒரு விடயமாக மாற்றம் பெற்றிருக்கின்றது. நீங்கள் ஏற்கனவே சொன்னது போன்றுதான் இந்த கலாசார ஆடைகள் வெறுமனே புகைப்படத்திற்காவது இன்றைய காலகட்டத்தில் அணியப்படுகின்றது. உணவு சார்ந்தும் நாங்கள் அப்படித்தான் பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. பல காரம் என்பது எங்களுடைய உணவுகளின் சிறப்பு அம்சமாக இருக்கின்றது. அந்த முக்கியத்துவம் இன்றைய காலகட்டத்தில் இளம் தலைமுறையிடத்தில் காணப்படுகின்றதா?
துரித உணவுகள் மிக வேகமாக உருவாக்கக்கூடியதா இருக்கிறதால வந்து அதோட அவை சுவை மிகுந்ததா இருக்கிறதால வந்து மிகுந்த புகழ் பெற்றிருந்தாலும் அன்றாடம் நாங்கள் உண்ணக்கூடிய கொத்துரொட்டி, பிரியாணி போன்ற உணவுகள் அப்படி ஒரு முக்கியத்துவத்தை பெற்றிருந்தாலும் இன்னும் பலகாரம் தன் இடத்தை தோக்கலைன்னு தான் சொல்லணும்.
<laughs> ஓகே. ஆமா. <laughs>
அது செய்யறது கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் செய்யணும். வீட்டுல அம்மா கஷ்டப்பட்டு தான் அந்த பலகாரத்தை செய்யணும்.
கண்டிப்பா.
இருந்தாலும் போட்டி போட்டுக்கொண்டு பலகாரங்களை உண்ற இது வந்து இன்னும் இருக்குதான் செய்யுது.
ஓகே.
அது உற்பத்தி செய்ய உருவாக்குறதுல இருக்க கஷ்டம் தானே ஒழிய தவிர துரித உணவுகள் அந்த இடத்தை பிடிச்சதுக்கு காரணம் வந்து அவை வேகமாக உற்பத்தி செய்யக்கூடியதா இருக்கு.
பொங்கலின் மிக பெரும் ஒரு சிறப்பம்சமாக ஜல்லிக்கட்டு காணப்படுகின்றது. எங்கள் எல்லோருக்குமே தெரிந்த விடயம். ஒரு காலகட்டத்தில் அது மிக பெரும் ஒரு புரட்சியாகவே காணப்பட்டது. உலக அளவில் பேசப்பட்ட விடயமாக மாறியிருந்தது.
சரி.
இந்த ஜல்லிக்கட்டு என்பதை நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள்? அதை நாங்கள் அடுத்த தலைமுறைக்கு எவ்வாறு கடத்த வேண்டும் என்று நீங்கள் கூற விரும்புகின்றீர்கள்?
ஜல்லிக்கட்டு என்பது வந்து சங்ககால பாடல்கள் வந்து ஏறு தழுவல் என்றே குறிப்பிடப்படுது.
ஆமா.
இப்ப அந்த காலத்துல வந்து ஒரு ஆயமகள் வந்து ஏறுதழுவல்ல பங்கு பெற்றாத ஒரு ஆடவனை வந்து திருமணம் செய்து கொள்ளக்கூட மாட்டா என்று சொல்லிதான் சங்கால பாடல்கள் இருக்குது.
<laughs>
ஆனா காலப்போக்குல அது வந்து கொஞ்சம் குறைஞ்சிருந்தாலும் சோழர் காலத்துல வந்து இலங்கையில ஜல்லிக்கட்டு நடந்ததுக்கான ஆதாரங்கள் குறிப்புகள் கூட இருக்குது.
ம், ம்.
இருந்த போதும் இலங்கையில அது ஒரு பெரிய விஷயமா இருக்கல.
நிச்சயமா.
இந்தியால தமிழ்நாட்டுல மதுரை, அலங்காநல்லூர் போன்ற ஒரு பாலக்காடு போன்ற சில இடங்கள்ல மட்டும்தான் அவை சிறப்பா இருந்தாலும் வந்து இந்தியர் தமிழ்நாட்டோடு இருக்கிற தொடர்பு காரணமாக வந்து எல்லாருக்குமே ஜல்லிக்கட்டை பற்றி தெரியும்.
ஆமா.
இப்ப அது வந்து இந்த முறை திருப்பி மீளவும் இலங்கைக்கு அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. அது இன்னும் பெரிதா வரும் என்று தெரியுது. அது கூடி ஒரு சில வருடங்களா நடந்து கொண்டுதான் இருக்கு. இந்த முறை தான் எல்லா கவனத்தையும் ஈர்த்திருக்குது.
ஓகே.
அப்ப இனி ஏறுதழுவலை வந்து இலங்கையிலையும் நாங்க பொங்கலோட ஒரு அம்சமா இனி பார்க்க முடியும். மரபுகள்ன்ற நோக்கமே வந்து சில விஷயங்களை தொடர்ச்சியா தக்க வச்சு கொள்றதுதான். என்னதான் கால மாற்றத்துல அவற்றில சில மாற்றங்கள் வந்தாலும் அதையும் ஏற்றுக்கொண்டு இந்த மரபுகளை நாங்க பேணி வைக்கிறது மூலமா தான் ஜல்லிக்கட்டு போன்ற வீர விளையாட்டுகளோ இல்லாட்டி எங்களோட பாரம்பரிய கலைகளோ அனைத்தையும் வந்து நாங்க தொடர்ச்சியா பேணி வச்சுக்கொள்ள முடியும்.
இன்றைய மண்வாசனை சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில் பொங்கல் பண்டிகை சார்ந்த பல விடயங்களையும் இன்றைய தலைமுறை பண்டிகைகளை எவ்வாறு கொண்டாடுகின்றார்கள், அவர்களிடத்தில் இது சார்ந்த புரிதல் எவ்வாறு காணப்படுகின்றது என்பது தொடர்பாக நாங்கள் கலந்துரையாடியிருந்தோம். இன்றைய நிகழ்ச்சியில் எம்மோடு இணைந்து பல விடயங்களை பகிர்ந்து கொண்டிருந்தார் விரிவுரையாளர் கணினி மற்றும் தொழில்நுட்பம் களனிப்பல்கலைக்கழகம் திரு செல்வராஜா கேசவன் அவர்கள். உங்களுக்கு நாங்கள் எங்களுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
நானும் இந்த நேரத்தில் சுயாதீன தொலைக்காட்சி ஊடகத்துக்கும் அனைவருக்கும் இந்த வாய்ப்பினை ஏற்படுத்தி தந்ததற்காக நன்றிகளையும் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை எனது தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
இன்றைய மண்வாசனை நிகழ்ச்சியில் சிறப்பு நேர்காணலில் இன்றைய இளம் தலைமுறை எவ்வாறு பொங்கல் பண்டிகைகளையும் ஏனைய பண்டிகைகளையும் கொண்டாடுகின்றார்கள் போன்ற பல விடயங்களை நாங்கள் கலந்துரையாடியிருந்தோம். மண்வாசனை நிகழ்ச்சியில் இன்னும் பல அம்சங்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் இணைந்திருங்கள்.
ThaiPongal சிறப்பு.